தேவர்களைப் போல மாறுவீர்கள், நன்மை தீமை அறிந்து கொள்வீர்கள் என்று அவர்களை ஏமாற்றினான். ஏனென்றால் சர்ப்பத்தின் வேடத்திலே வந்த அந்த சத்துரு, விழுந்து போன தூதன் சத்துரு, சாத்தான், பிசாசு, அவன் மனிதர்களை வஞ்சிப்பதற்காக அந்த சர்ப்பம் தேவதூதனை போல, தேவதூதன் விழுந்து போன அந்த தேவதூதன், நீங்கள் தேவர்களைப் போல மாறுவீர்கள், ஒரு ஏஞ்சல் ஏஞ்சலை போல மாறுவீர்கள் என்று சொல்லி அவர்களை வஞ்சித்து தேவன் விலக்கின அந்த விருட்சத்தின் கனிகளை புசிக்க வைத்தான். தேவன் அவனுக்கு அனுமதி கொடுத்திருந்தான் கொடுத்திருந்தார். ஆனால் தேவன் அவர்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தார், இந்த தோட்டத்தை பண்படுத்துங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. அந்த தோட்டத்தை பண்படுத்தி கொண்டிருந்த அந்த மனிதர்கள் ஆதாம் ஏவா ஏவாள் அந்த தோட்டத்தை பாதுகாக்க தவறினதினாலே சாத்தான் தந்திரமாக உள்ளே நுழைந்து நன்மை தீமை அறியக்கூடிய அந்த மரத்தின் கனியை புசிக்க வைத்தான். இதனால் தோட்டத்தின் மத்தியிலே காணப்பட்ட ஜீவ விருட்சத்தின் கனிகள் மேலுள்ள அதிகாரத்தை இழந்தார்கள். ஜீவ விருட்சத்தின் கனியானது என்றென்றைக்கும் மரணமடையாமல் தேவனோடு கூட சாயங்காலத்திலே குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் அவர்களோடு கூட உலாவிக் கொண்டிருப்பார் ஏதேன் தோட்டத்திலே. அப்படி உலாவிக் கொண்டிருக்க கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் என்றைக்கும் மரணத்தை காணாமல் அவர்கள் தேவனோடு கூட வாழ வேண்டும் என்று அந்த தோட்டத்தை அவர் அமைத்திருந்தார். ஆனால் பூமியிலே தள்ளப்பட்ட சாத்தான் அந்த தோட்டத்திற்குள்ளாக நுழைந்து அவர்களை தேவனிடத்திலிருந்து பிரிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் விலக்கின அந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வைத்தார்கள். நன்மை தீமை நன்மையை தீமையை அறியக்கூடிய அந்த மரத்தின் கனியை புசித்ததினால் தேவனால் அந்த தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். இதன் நிமித்தமாக அவர்கள் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடிய பாக்கியத்தை, நன்மையை, ஜீவனை இழந்து போனார்கள். இழந்து போன அந்த ஜீவனை திரும்பவுமாய் கொடுப்பதற்காக கர்த்தராகிய தேவனானவர் புதிய எருசலேம் நகரத்தை உண்டாக்கி அதனோடு கூட ஜீவ விருட்சத்தின் தோட்டங்களை உண்டாக்கி அந்த ஜீவ விருட்சத்தின் கனிகளை அவர்கள் புசிப்பதற்காக நகரத்தின் மத்தியிலும் அங்கே புறப்பட்டு செல்கின்ற ஜீவ தண்ணீர் புறப்பட்டு செல்கின்ற ஜீவ நதி புறப்பட்டு செல்கின்ற எல்லா இடங்களிலும், நகரத்தின் எல்லா இடங்களிலும், அந்த நதியின் கரைகள் ஓரங்கள் எல்லாவற்றிலும் ஜீவ விருட்சங்களை வைத்திருந்தார். பன்னிரண்டு விதமான கனிகளை அது மாதந்தோறும் கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு மாதத்திற்கு ஒரு கனி என்றால் பனிரெண்டு மாதங்கள் மனித முறைமையின்படியாக பனிரெண்டு விதமான கனிகளை கொடுத்து கொண்டிருந்தது. அந்த மரத்தின் விசேஷம் என்னவென்றால், அந்த மரத்தின் கனிகளை புசிக்கிறவர்கள் எந்தெண்டைக்கும் மரணத்தை காணாமல் ஜீவனுள்ள தேவனோடு அந்த ஜீவ தண்ணீர் உள்ள இடங்களிலே அவர்கள் ஜீவனோடு